ஹல்லேலூயா. மத்தேயு 28:20. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். கர்த்தர் கொடுக்கின்ற வாக்குத்தத்தம் இன்று மாத்திரம் அல்ல, உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களும் நான் உங்களோடு இருக்கிறேன். கர்த்தர் என் கூட இருந்தா என்ன நடக்கும்? கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் செய்த எல்லா காரியங்களிலும் அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைத்தது. கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுக்கின்ற ப்ராமிஸ், உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். நீங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் இன்று உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அவரை விசுவாசித்து யோசேப்பு பரிசுத்தத்தை காத்து கொண்டான். அதனால் கர்த்தர் அவனோடு இருந்து எல்லா காரியங்களும் ஜெயம் கொடுத்தார். நாமும் பரிசுத்தத்தை காத்துக் கொள்வோம், ஜெயம் எடுப்போம். ஹல்லேலூயா. God bless you.